வணக்கம் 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 பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
வணக்கம்.
நம்ம ஊர் பொண்ணு நம்ம தமிழ் கலாச்சாரத்துல நம்ம தமிழ் பண்பாட்டை கட்டி காக்குற மாதிரி, இது கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால அதுக்கு அந்த இதை கட்டி காக்குற மாதிரி நீங்க வந்து நிற்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி சரி, கம்மி. நீங்க கூட அழகா வேட்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் சரி பரவாயில்ல.
அப்படின்னு நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன முக்கியமான எனக்கு தெரிஞ்ச இசை.
என்ன இசை? ஆமா, இசை வந்து, ஆமா, இசை கேட்கறது மட்டும் இல்லாம அதை கேட்ட உடனே நடனமும் ஆட தோணும்.
இசை கேட்டாலே வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல. நடனத்தை விடுங்க, நம்ம கேட்கும் போதே நம்ம ஊர் திருவிழா நம்ம ஊர் கலாச்சாரம் கேட்கும்போது அந்த ஒரு இசை நமக்குள்ள அப்படி நாடி நரம்பெல்லாம் முறுக்கிட்டு வரும்போது அந்த இசை தாங்க முக்கியமான விஷயம். அது நம்ம நாட்டுப்புற இசை எடுத்துக்கோங்க, அதை அடிச்சுக்கவே முடியாது.
ஆமா, நிச்சயமா நம்மளோட மண் வாசனை வீசக்கூடிய அருமையான நம்மளோட மண் இசை என்னன்னா நிச்சயமாக அது நம்ம நாட்டுப்புற இசை மட்டும்தான்.
ஏன்னா நாட்டுப்புற இசை நீங்க நடனம் சொல்லும் போது தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது, மேற்கத்திய இசை.
என்னது அது?
அது மட்டும் என்ன அந்த சலைச்சது, அது மேற்கத்திய இசையில தான் அந்த ஒரு தாளங்களும் வித்தியாசமான அந்த சப்தங்களும் அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது.
ஆஹா ஆஹா, இல்ல இல்ல, நாட்டுப்புற இசை தான் நல்லது.
என்னதான் இருந்தாலும் மேற்கத்திய இசை சேர்ந்தாதாங்க நல்லா இருக்கும்.
இல்லைங்க, நாட்டுப்புற இசையை கேட்கும் பொழுதுதான் அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கும் தெரியுமா?
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
நாட்டுப்புற இசை தாங்க, நாட்டுப்புற இசை தாங்க.
மேற்கத்திய இசை தான். சரி, நம்ம ஏன் சண்டை போட்டுட்டு இருப்போம்?
ஆமா, அப்ப என்ன பண்ணலாம்?
கலந்து கட்டி பார்த்துருவோமே ரெண்டையும்.
கலந்துக்கிட்டு எப்படி நாட்டுப்புற இசையும் மேற்கத்திய இசையும் இணைந்து பாடுறது எப்படி?
நம்மள பாட போறோம், பாடுறதுக்குன்னு வந்திருக்காங்க.
ஆஹா, அப்பா நம்ம இல்லையா?
ஆனா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துள்ளாத மனங்களையும் துள்ளி எழ வைக்கும் துள்ளிசை.
தமிழர்களின் முக்கியமான இசை, தரணி எங்கும் தமிழ் பயிரை தழைக்க வைக்கும் இசை, இது நம் மண்ணின் இசை.
இது மக்கள் இசை, புத்தம் புதிய களத்தில்.
புதுப்பொலிவுடன்.
சரி, நம்ம இசை கலைஞர்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க.
ஆமா,
ஒரு நல்ல நாள் நல்ல இசை கேட்க போறோம். பாடுறதுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்ப யாரை கூப்பிடலாம்?
கண்டிப்பா நம்ம இல்ல. யாரை கூப்பிடலாம்?
முதல் முதல்ல வரப்போறது வந்து கற்பகம் அப்படிங்கிறவங்க. ஒரு அழகான பின்னணி பாடகி. இவங்க நிறைய விளம்பர படங்களுக்கும் சரி நிறைய இசையமைப்பாளர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கண்டிப்பா கூப்பிடலாம்.
அதனால அவங்கள நம்ம வரவேற்றுடலாமா?
கற்பகம் வாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு புதிய பரிமாணத்தில் பாடல்களை கொடுக்கணும்னு நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
சரி, அடுத்ததா யாரு நம்ம வரவேற்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவரை பத்தி சொல்லவே தேவையில்ல.
ம்
நம்ம மக்கள் இசைக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவர்.
சரி, அப்ப சொல்ல வேணாம்.
கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும்ல. இவரை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் மண்ணில் பிறந்தவர். அது மட்டும் இல்லாம பாடலை பொறுத்த வரைக்கும் 28 வருடம் அனுபவமும் இருக்கு. இவர் ஒரு ஆமா நாட்டுப்புற இசையில இவர் ஒரு பாடல பாடியிருக்காரு.
நாட்டுப்புற இசையில
வண்டியில நெல் அள்ளிட்டு வருவாராம். அருமையான பாடல். உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா மேற்கத்திய இசையும் சரி நாட்டுப்புற இசையும் இரண்டுமே வந்து பின்னி பிணைந்து ரொம்ப பிரமாதமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
கொடுத்துட்டு இருக்க அவரை கூப்பிடுறதுல ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நம்ம மேடைக்கு இன்னைக்கு ஏற்ற ஒரு மனிதர். நீங்களே சொல்லுங்க.
ஞான அந்தோணி தாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாங்க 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 வாங்க.
இந்த நம்ம மக்கள் இசையின் மூலமாக உலகம் ஃபுல்லாக இந்த பூமியில் வாழ்கிற எல்லா தமிழர்கள்ட்டையும் கொண்டு என்னை சேர்த்த என் மக்கள் தொலைக்காட்சி அங்கத்தினர்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இந்த மக்கள் தொலைக்காட்சியின் மூலமாக என்னை பார்த்த என் தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இரண்டாவது வணக்கம். தந்தானா தந்தானா வந்தேனுன்னா வாரேனுன்னாலா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா.
பாட்டிலே அறிமுகத்தை சொல்லிடுவீங்க.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு களை கட்ட போதும் எங்க கச்சேரி.
கண்டிப்பா.
அடுத்ததான் இங்கேயும் இங்கேயும் வந்து ரெண்டு இருக்கைகள் காலியா இருக்குது, கூப்பிடலாமா அவங்களையும்?
அந்தோணி அண்ணா மட்டும் பாடல்ல வந்து சிறந்தவங்க கிடையாது, அவங்களுடைய மனைவியும்.
அப்ப நான் தான் சொல்லணும்.
ஆமா
ரொம்பவே பெருமையா இருக்கு. அதாவது ஒரு வீட்டுல வந்துட்டு சாதாரணமா குழந்தைங்க அப்பா பாடுவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில இடங்கள்ல வந்து நம்ம திரையுலகில் வந்து அது கொஞ்சம் பரிச்சயம், ஒரு கணவன் மனைவி பாடுறது. ஆனா ஒரு ஒரு நாட்டுப்புற கலைகள் அந்த மாதிரி ஒரு வரிசையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு இருக்காங்க, ஒரு ஜோடியா இருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளவு சந்தோஷமான யோசிச்சு பாருங்க. அவங்க வீட்டுல அவங்களுக்குள்ளேயே பாடிக்கிட்டு ஒரு வீட்டுல ஒரு ஓய்வு நாளுக்கு போது பாடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அதுவும் ஜோடியா வந்து உலகம் முழுக்க கிராமத்து பாடலையும் மேற்கத்திய பாடல்களும் ரெண்டும் இணைத்து அருமையாக பாடிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அவங்களை இந்த மேடைக்கு அழைக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. திருமதி ரீதா அந்தோணிதாஸ் அவர்களே.
வாங்கக்கா வாங்கக்கா வாங்கக்கா.
அண்ணனோட பாடலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நான் ஓரமா காத்திருக்கேன், அந்த பக்கமா காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்காக தானா?
இப்பதான் தெரியுது பின்னாடி யார் இருந்திருக்காங்க
யாரு அப்படின்றது.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆஹா, அப்படி சொல்ல முடியாதா? என்னன்னா அண்ணா அண்ணா அண்ணா
நிறைய சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு.
அந்த விஷயத்தில் சொல்லிடாதீங்க.
எனக்காக வேண்டி தான் உட்காந்துருக்காருன்னு சொல்ல முடியாது.
சரி, அடுத்ததான் நம்ம யாரை கூப்பிட போறோம்? அல்ருஃபி.
யாரை கூப்பிடுறது? இங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னா அங்க ரெண்டாவது ஆள் வந்துதானே ஆகணும்.
ஆமா, இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வந்து நாட்டுப்புற பாடல்கள்லாம் பாடுவாரு.
கூப்பிடுங்க.
அவர் பாட ஆரம்பிச்சாலே நம்மளாம் வந்து நடனம் ஆடிட்டு இருப்போம் ஒரு ஓரமா. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பாடுவாரு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு ரமேஷ் அவர்களை மேடை கழைகிறேன். வாங்க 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 வாங்க. என்னன்னா மாட்டு வண்டி கீட்டு வண்டி ஓட்ட போறீங்களா, இல்ல இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல வந்து சட்டை எல்லாம் அணிஞ்சிருக்கீங்களே?
ரொம்ப இல்ல எப்படி இதெல்லாம் எப்படி இதுக்குன்னே வச்சிருப்பீங்களா இல்ல?
பாடகர்னு சொன்னால் இப்படி தான் வச்சுருப்பாங்க.
ஓ, கேட்கவே வேணாம்.
இவரோட பேர் வந்து ஆலம்பாடி ரமேஷ் தானா?
ஆலம்பாடி ரமேஷ், நீங்க தானே ஆலம்பாடி ரமேஷ்?
அவர் தான் அவர் தான் அவர் தான்.
ரொம்பவே ஒரு ஒரு சொல்லவே வேணாம். ராமநாதபுரம் அப்படின்னு கேட்டு நம்ம தென் தமிழகத்துக்கு போனாலே வந்து இந்த மாதிரி இசை, நாட்டுப்புற இசைகள்லாம் வந்து அப்படி அப்படி தூள் கிளப்புவாங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த மேடையில் உங்களை எங்க கூட நீங்க இருக்கிறது.
நன்றி சார்.
சந்தோஷமா உட்காருங்க. அன்னைக்கு பார்த்துருவோம், என்னன்னு பார்த்துருவோம். இது ரெண்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க போதும்னு இல்லையா?
சரி, அடுத்ததா அல்ரூஃபி. இல்ல இல்ல, இன்னும் 2 பேர் இருக்காங்க. அது யாரு?
முக்கியமானவங்க நான் சொல்லிடுறேன்.
ஆமா, முக்கியமானவங்க.
அதாவது ஒரு ஒரு இசை அப்படின்னு வந்தாலே அதுக்கு வந்து பல பரிணாமங்கள் இருக்கும்.
ம்
சாதாரணமாக நமக்கு தெரிஞ்சு இப்போ மேற்கத்திய இசையாக இருக்குது, இல்லை வந்து ஒரு நாட்டுப்புற இசை நம்ம ஊரில் ரொம்ப பிரபலமாக இருக்கனால அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதையும் தாண்டி உலக இசை இருக்குது. உலக அளவில் வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு ரொம்ப பேர் வாங்கின பல வகையான இசைகள் இருக்குது.
ம்
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வகையான இசை வந்து அவங்களுக்கு சிறப்பாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டில் இதை சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, ஆமா,
அந்த அந்த மாதிரி உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டில் உள்ள ஒவ்வொரு இசையிலையுமே இவங்க கை தேர்ந்தவங்க. கை தேர்ந்தவங்க சொல்றதை விட வாய் தேர்ந்தவங்கன்னு சொல்லலாம்.
யார் அவங்க?
இந்த மேடையில இன்னைக்கு நம்ம கூட இவங்க இருக்க போறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க கல்பனாக்கா,
முதல்ல மக்கள் தொலைக்காட்சிக்கு நான் வர்றது இதான் என்னுடைய முதல் தடவை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்பவும் பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் தொலைக்காட்சி மேலே எனக்கு என்றைக்குமே ஒரு பெரிய ஒரு அபிமானம் உண்டு, ஒரு மரியாதை உண்டு உண்மையாக சொல்லணும்னா. ஸோ அந்த ஒரு நட்பின் காரணமாக, அந்த ஒரு அபிமானத்தின் காரணமாக உங்கள் எல்லாரையும் இந்த மாதிரி எங்களுடைய சக கலைஞர்களோட, எங்கள் வாத்திய குழுவினர் அவங்க எல்லாரோடையும் வந்து சந்திக்கிறது அவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
இப்போ
இன்னைக்கு களை கட்டும் போல இருக்கு. இன்னைக்கு சந்தோஷம் அப்படின்னா இசையில எவ்வளவு தூரத்துக்கு தெளிச்சிருக்கு அப்படிங்கறது இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னும் ஒரே ஒரு ஆளை கூப்பிட்டா நம்ம ஆரம்பிச்சிட வேண்டிய கச்சேரி.
அந்த ஒரு ஆள் யாரு சொல்லுங்க?
அவர் பேர் என்ன பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவா இருப்பார். பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவரா பாட போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூபம் இருக்கும்.
அவர் முகத்தை பார்த்தா அப்படிலாம் இருக்காதே, நீங்க சொல்ற மாதிரி.
இல்ல அப்படிதான் இருக்கும், இல்ல அப்படிதான் இருக்கும், இல்ல அப்படிதான் இருக்கும்.
சாதுலாம் சொல்றீங்களே. சரி சரி, வச்சுக்கலாம். சரி,
ஆனா அவருடைய பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஒரு மியூசிக் அகாடமியில இங்க நம்ம ஊர்ல கர்நாடக இசையை முறையாக கத்தேர்ந்தவர். அது போக இப்போ வெஸ்டர்ன் தியரி, அதாவது மேற்கத்திய இசையும் கத்துட்டு இருக்காரு. பின்னணி பாடகரா வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல
அப்ப இசையில வந்து அவர் கை தேர்ந்தவர், அவ்வளவுதான்.
ஒரே வாய் தேர்ந்தவனே சொல்லலாம். கூப்பிடலாம் திரு பவன் அவர்கள்.
வாங்க வாங்க வாங்க, திரு பவன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து மிகவும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில் இவங்க நான் இந்த மியூசிக் ஃபேமிலி, நான் இந்த மாதிரி ஒரு படித்தேன் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா.
ம், அப்பா இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க.
எனக்கு ரொம்ப இந்த ப்ரோக்ராமுக்கு எனக்கு ரொம்ப பெருமை. நான் ரொம்ப ஆப்டானவன்.
ம்,
ஏன்னா சாதாரண விவசாய ஒரு கூலி விவசாய
அடடா,
அடடடடே,
ஃபேமிலியில் என்னுடைய ஜென்ரேஷனில் நான் தான் முதல்
அதை நான் சொல்ல நினைச்சேன்.
முதல்
ஒரு மியூசிஷியன் நான் தான்.
இவருடைய பூர்வீகம் வந்து விருதாச்சலம் தான். இவருடைய இளமை காலங்களை பூரா எங்க செலவழிச்சிருக்க பார்த்தீங்கன்னா நம்ம காவிரி கரையோரம்,
ஆமாம், படித்தது வளர்ந்தது.
காவிரி கரையோரம்.
திருச்சி, தஞ்சாவூர்னு அப்படி சுத்தி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு நம்ம மண்ணின் மனம் கமழ இசையை தானே கொடுக்க போறீங்க.
ஆமா
கண்டிப்பாக நிச்சயமாக.
முக்கியமான விஷயம், பாண்டிய நாடு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நீங்க பாடிருக்கீங்க.
இப்போ பாடியிருக்கேன். திரு இமான் அவர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க, அதில் பாடியிருக்கேன்.
இப்போ பெரிய விஷயம், ஒரு பின்னணி பாடகர் நம்ம கூட இருக்காரு. இவருக்குள்ள அந்த ஒரு நாட்டுப்புற இசை எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்த்துடலாம். உட்காருங்க.
நிச்சயமாக
ஆமா, அதே மாதிரி நாட்டுப்புற இசையும் மேற்கத்திய இசையும் இணைந்து எப்படி அழகா பாடுறாரு அப்படின்றத இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம்.
ஏதோ முடிஞ்சதை செய்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்க எங்க கூட இருக்குது.
ரொம்ப நன்றி. உங்களோட இருக்கையில போய் உட்காருங்க. ஆக மொத்தம் அல்ரூஃபி 6 பேர் இருக்காங்க.
6 பேர் வந்துட்டாங்க. ம்,
ஒருத்தவங்கள ஒருத்தவங்க சலிச்சவங்களே கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்துவமான திறமைகள் இருக்கு, பெரிய ஆளா இருக்காங்க.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதத்துல பெரிய ஆளா இருக்காங்க. அதான் விஷயம் இதுல. சரி,
அப்போ இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான ஒரு பாடல் நிகழ்ச்சி இருக்க போகுது இல்லையா?
மக்கள் இசை புதிய பொலிவுடன் புதிய காலத்துல இன்னைக்கு களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அதே தான் நினைக்கிறேன். ஆனா நம்ம பாடகர்கள்லாம் ரொம்ப தயாரா இருக்காங்க அவங்களோட பாடல பாடுறதுக்காக. ஆனா அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம மக்கள் இசை நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை.
இது மக்கள் இசை
நம்ம இசை
புத்தம் புதிய பொலிவுடன்.
புதிய களத்தில் பாடல்களை பொறுத்த வரைக்கும் கும்மி பாட்டுல இருந்து தாலாட்டு வரைக்கும் படிச்சவங்கள இருந்து பாமரர் வரைக்கும் நம்ம மக்கள் இசை நிகழ்ச்சி அவங்களுடைய மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு.
சரி, இன்னைக்கு
அந்த வகையில
அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இசையில இன்னைக்கு இவ்வளவு புதிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு காலத்துல இருக்கிறோம்.
களத்துல இருக்கும். ஆமா, இன்னைக்கு யார் வந்து பாட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, பாடியே அவரை கூப்பிட்டேனே, அவரே தாங்க.
இன்னைக்கு யார் வந்து முதல்ல பாட போறா?
வாங்க, ஞான அந்தோணி தாஸ் அவர்களே வாங்க.
வாங்க.
என்னண்ணா ஆரம்பமே இவ்வளவு அட்டகாசமா இருக்கு.
ஒரு ஒரு அழகான மேடையில இருக்கிறோம். என்ன மாதிரி ஒரு பாடலை கொடுத்து இன்னைக்கு எங்களை துவங்க வைக்க போறீங்க?
இது நம்ம மக்கள் தொலைக்காட்சியோட மக்கள் இசை மண்ணின் இசை. அதனால் இந்தியாவின் முதுகெலும்பு கிராமப்புறம் சொல்லியிருக்காங்க. அந்த கிராமத்து பாடல்லேருந்தே வரலாம்னு என்னுடைய ஒரு ஆர்வம், ஒரு ஐயம், ஒரு சந்தோஷம்.
யார் சொல்லு? ரொம்ப நல்ல விஷயம்.
கிழுவையிலே கட்டி மதமடையும் கடமடையும் காத்து நின்று எல்லா எல்லாரும் என்னாலும் கொண்டாடும் பூமி. எங்கெங்கும் பனை மரங்கள் கொடை பிடிக்கும், ஏரிக்கரையெங்கும் மீன்கள் துள்ளும், பட்டாடை விரித்தது போல் இதுவே, பச்சை பசும் வயல் சூழ் ஊர் இதுவே. எங்கெங்கும் பனை மரங்கள் கொடை பிடிக்கும். தாமர குளத்தினிலே குடந்தூக்கும் கண்ணியரின் கண் பார்வை ஈர்ப்பதற்கு காளையரும் தெரிவதுண்டு. தாமர குளத்தினிலே குடந்தூக்கும் கண்ணியரின் கண் பார்வை ஈர்ப்பதற்கு காளையரும் தெரிவதுண்டு. தாமிர காசுகளை தரையங்கும் இறைத்தது போல் தாவணி குமரிகளும் சிரித்தபடி செல்வதுண்டு. தாமிர காசுகளை தரையங்கும் இறைத்தது போல் தாவணி குமரிகளும் சிரித்தபடி செல்வதுண்டு. எங்கெங்கு பனை மரங்கள் கூட பிடிக்கும். ஏரோட்டும் உழவரெல்லாம் வாழுகின்ற ஊரு இது, படலெங்கு ஓணான்கள் தலை நீட்டும் ஊரு இது. ஏரோட்டும் உழவரெல்லாம் வாழுகின்ற ஊரு இது, படலெங்கு ஓணான்கள் தலை நீட்டும் ஊரு இது. திண்ணையில பெருசெல்லாம் பொடி போட்டு கதை பேசும், மந்தையில மாடல்ல போடும். திண்ணையில பெருசெல்லாம் பொடி போட்டு கதை பேசும், மந்தையில மாடல்ல போடும். எங்கெங்கு பனை மரங்கள் கூட பிடிக்கும், ஏரிக்கரையெங்கும் மீன்கள் துள்ளும், பட்டாடை விரித்தது போல் பச்சை பசும் வயல் சூழ் ஊர் இதுவே, எங்க எங்க பனை மரங்கள் கொடை பிடிக்கும்.
பாடினீங்களா இல்லை வெடிச்சிங்களா?
வெடிச்சேன்.
தெரியுது. நம்ம ஊர்ல உள்ள ஒரு கிராமத்தை அப்படியே கண் முன்னாடி நிறுத்தின மாதிரி இருந்துச்சுல. அந்த வரிகள் வந்து சொல்றேன், அப்படியே அழகா திண்ணையா இருக்கட்டும், இல்ல மாடா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், ஆறு, அப்படியே ஒரு ஊரை அப்படியே வர்ணிக்கிறீங்களே.
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது ரொம்ப சிறப்பான விஷயம் வந்து அந்த உச்ச ஸ்தாஜில் பாடினதான்.
ஆமாம், என் தமிழ் மண்ணின் இசையை என் மக்கள் இசையில் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்பதான் தெரியுது இவர் ஏன் வந்து சினிமாவில் நடிக்க போனார்னு. அழகா.
ஐயா வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. குறிப்பா ஒரு விருதை பத்தி சொல்லணும்னா அனைவருடைய நெஞ்சத்திலுமே நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க.
அதான்,
அந்த ஒரு பெரிய மகா விருதை வாங்கியிருக்கீங்க.
அதுக்கு மேல என்ன சந்தோஷம், அதுக்கு மேல
ஆமா,
ஆனால் அந்த விருதை அடவு தான் வைக்க முடியல, அதான் பெரிய கஷ்டமா இருக்கு.
என்ன வந்துரு.
அதை இது அடகு வச்சிடலாம்ல மீனை.
அழகான ஒரு
ஆரம்பமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு, அருமையாக துவங்கி வச்சீங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு.
நன்றிண்ணா.
நன்றி. யாரு பாட வராங்க அப்படின்னா திருமதி கற்பகம் அவர்கள் தான் பாட போறாங்க.
ம்,
வாங்க கற்பகம்.
எல்லாரையும் ஆட வச்சிட வேண்டியதான்.
டன் டன் டான்.
வணக்கம். எங்களுக்கு வந்து ஒரு அழகான துவக்கம் வந்து antony dasan கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுக்கு கொஞ்சமாவது அப்படி ஒரு நிகரான பாட்டா இல்லை எப்படி நீங்க
ஈடு இணையா இருக்குமா இல்ல இதுக்கு மேல இருக்குமா?
இல்லை, இது வந்து ஒரு பாரம்பரிய கும்மி மெட்டில் அமைந்த பாடல் தான்.
எதை பத்தி பாட போறீங்க?
ஆஹா,
இந்த மாதிரி ஒரு பழைய விதமான ஒரு பாட்டு நீ புதுமையான ஒரு ரூபத்தில் கொடுக்க போறீங்க, புதிய பரிணாமத்தில் கொடுக்க போறீங்க.
ஆமாம்,
அதை கேட்டுருவோம், பார்த்துருவோம்.
ரொம்ப அருமையாக இருக்கு. கேட்டு பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
வாங்க.
அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி. நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி. நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. தப்பை துணிந்து செய்யும் மனமே குப்பை நிறைந்த தொட்டி. பெரும் பொய்யும் புரட்டும் புரளும் இடத்தில் வஞ்சம் கிடக்குது கொட்டி. தப்பை துணிந்து செய்யும் மனமே குப்பை நிறைந்த தொட்டி. பெரும் பொய்யும் புரட்டும் புரளும் இடத்தில் வஞ்சம் கிடக்குது கொட்டி. அது போட்டிடுதே பல வட்டி. சதிகள் செய்ய திட்டம் தீட்டி வைப்பார் மூட்டை கட்டி. அவர் மனதில் முளைக்கும் நச்சு செடியை எடுக்க வேண்டும் வெட்டி. அதை புதைக்கச் செய்வோம் பெட்டி. அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி.
நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. மடமை என்னும் இருளை விரட்ட ஒளிரும் அறிவின் விளக்கு, உன் கல்வி கையால் கசடு நிறைந்த வறுமை திரையை விளக்கு, அது புலரும் வளமையின் கிழக்கு. மடமை என்னும் இருளை விரட்ட ஒளிரும் அறிவின் விளக்கு, உன் கல்வி கையால் கசடு நிறைந்த வறுமை திரையை விளக்கு, அது புலரும் வளமையின் கிழக்கு. மக்கள் உதிரத்தை உறிஞ்சி குடிப்போர் வாழ்கின்றார்கள் கொழுத்து, அவர் உடலின் சதைகள் உருகி போக புரட்சி மருந்தை செலுத்து, அவர் நிழலையும் விடாதே கொளுத்து. அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி, நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. கோரத்தனமாய் ஆட்டம் போட்டு நாட்டை கெடுக்குது சாதி, நெஞ்சில் ஈரம் என்பது சிறிதும் இல்லை நீர்த்து போனதா நீதி. கோரத்தனமாய் ஆட்டம் போட்டு நாட்டை கெடுக்குது சாதி, நெஞ்சில் ஈரம் என்பது சிறிதும் இல்லை நீர்த்து போனதா நீதி. விதிகளை உடைத்து தகர்த்திடும் மோதி, தமிழன் மானம் அதுவில் கரையுது தடுக்க இல்லை நாதி. நீ குடியில் விழுந்தால் மயங்கி கிடந்த உழுந்து வாழும் பாதி, இது போகி திருநாள் செய்தி. குடியில் விழுந்தால் மயங்கி கிடந்தால் உனது வாழ்நாள் பாதி, இது போகி திருநாள் செய்தி. அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி, நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. அல்லன அழித்து நல்லன அழிக்கும் பொன்னாளாம் இந்த போகி, நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி. நம் எல்லோர் இல்லமும் பொங்கிட வேண்டும் அத்தனையும் நிறைவாகி.
அல்லென அழைத்து நல்லதை அளிக்கும் பொன்னான திருநாள் இந்த போகி. போகி சம்பந்தப்பட்டு ஒரு அருமையான பாடலை நீங்க பாடினீங்க. பாடும்போது எல்லாரும் எழுந்து நின்னு ஆட்டம் பாத்தீங்களா?
பார்க்கல, பட்
இல்லை, அவங்க பாட்டிலே ரொம்ப மும்முரமாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆமாம்,
ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது அந்த பாட்டோட ஆரம்பம் வந்து ஒரு சாதாரண ஒரு நாட்டுப்புற பாட்டு மாதிரி ஆரம்பிப்பீங்கன்னு நினச்சேன்.
இது இந்த மெட்டே வந்து ஒரு நம்ம தமிழ் பாரம்பரியமிக்க ஒரு கும்மி மெட்டு தான்.
ம்
அந்த மெட்டில் ஒரு புதிய களம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அதை எப்படி புதுசாக மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு சிறிய முயற்சி.
இப்படிதான் புதுசா கொடுக்கும்.
அதாவது இரண்டு விதமான இசையும் சேர்ந்து ஒன்றரை கலந்து கேட்டது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
நன்றி.
ரொம்ப நன்றி.